Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
ரொம்ப டயர்டாக இருக்கும் எனக்கு. வீட்டுக்கு வரும்போது சரி நம்ம வாஷ்ரூம் போகலாம், ஏன்னா ஃபுல்லாக தண்ணினா வாஷ்ரூம் ஆனால் அப்படியே உட்காந்து அந்த சிங்க்ல உட்காருவேன், அப்படியே தூங்குறது. பன்னெண்டு மணிக்கு ராத்திரி நீங்க இது இங்கேயே தூங்கிட்டேன் நான்.
பாத்ரூம்லயே தூங்கி உங்களுக்கு அவ்வளவு டயர்டா இருக்கே.
பாத்ரூம்ல அந்த சிங்க்ல உட்காந்து தூங்கிட்டேன். அவ்வளோ டயர்டாக இருக்கும். சில டைம் வந்து வீட்டுக்கு வருவேன், என்ன என்ன பார்ப்பேன், ஒய்ஃப் கிட்ட கேட்பேன், செல்லம் என்ன செல்லம் இந்த விளையாட்டு பொருளானா? ஆ என்ன ஏன் கேட்குறீங்க, உங்க மூணு குழந்தை கேளுங்க.
நாங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து நீங்க அத்தனை வாட்டி அவங்க சொல்றாங்க. சோ எங்க உங்க WIFE?
எங்க WIFE தான் என்னை அனாதை விட்டு போயிட்டாங்களே. எங்க WIFE வந்து ஒரு தேவதை மாதிரி தான் நான் பாக்குறேன். ஆனா உண்மையில அவங்க தேவதை கிடையாது. என்னோட உடம்பு வந்து இதெல்லாம் உடஞ்சிருக்கு, இதெல்லாம் நான் இப்போ கூட இந்த விரல்ல வந்து உடஞ்சிருக்கு. ஒரு என்ஜின்குள்ள ஒரு பெரிய பிஸ்டன் மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரிதான் உடம்பு. சார் என்ன சார் இது?
நான் சொல்லல, ஒரு பிஸ்டன் மாதிரி.
கிட்டத்தட்ட இவ்வளவு பெரிய ஸ்ப்ரிங் மாதிரி இங்கேயும் வச்சிருக்காங்க இவருக்கு.
ஆஹ் இந்த நைட் தூங்க போகும்போது நிம்மதி தூங்க முடியாது. இந்த கை வந்து இப்படி நிமித்து நம்ம வந்து கொஞ்சம் தூக்கம் இல்லைங்க, அது தூக்க முடியாது. எதுக்குன்னா அது தூக்கம்னா அது கைண்டு வந்துடும்.
உலகம் முழுக்க நீங்க டிராவல் பண்றீங்க, எல்லா பக்கமும் போறீங்க, இருந்தாலும் அந்த ஒரு டயர்டோட வீட்டுக்கு வரும்போது how peaceful place is home?
இத்தனை வருஷமா எனக்கு ஹோட்டல் தான் எனக்கு வந்து ஹோமா தெரியுது. Because எல்லா டாய்லெட்ல everything is at work, but that is was first priority. எப்படின்னா அந்த ஷூட்டிங் எங்கே போனாலும் அந்த ஷூட்டிங் வீட்டுக்கு வரும்போது டயர்டுனா, but secondary is home. But home is a sweet home is a right words, because that is a place where you can be peaceful. That is can feel like you know my wife is there, my son is there, my daughter. அதுக்கப்புறம் இப்போ எனக்கு வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு குழந்தை இருக்கு.
ஆமா
அந்த மூணு குழந்தை தான் ரொம்ப டார்ச்சரு. பட் அதுதான், ஆமா அவங்க தான் வீடு.
ஆமா, வீடு வீடே அவங்க தான் ஆக்கிரமிச்சிருக்காங்க, அந்த மூணு பேர் தான்.
ஏன்னா நான் வந்து ஒரு ஓசிடி ப்ராப்ளம்.
சரி.
ஸோ அப்படி இருக்கும் போகும்போது எனக்கு அந்த நீட்னஸ் வேணும்.
ம் ம் ம்
நான் வந்து சில டைம் வந்து வீட்டுக்கு வருவேன், என்ன என்ன பார்ப்பேன், ஒய்ஃப் கிட்ட கேட்பேன், செல்லம் என்ன செல்லம் இந்த விளையாட்டு பொருளானா? ஆ என்ன ஏன் கேட்குறீங்க, உங்க மூணு குழந்தை கேளுங்க. ஏன்னா என்னோட ஒரிஜினல் ரெண்டு குழந்தை கூட அவ்வளோ பெருசா பண்ணல. ஏன்னா அவங்க விளையாட்டு அவங்க எடுத்து வச்சிருவாங்க, இவங்க மூணு பேருக்கெல்லாம் எடுத்து வைக்க மாட்டாங்க.
இவங்க ரொம்ப
ஸோ நான் என்ன சொல்றேன்னா, செல்லம் என்ன செல்லன்னா, ஆ உங்க குழந்தை கேளுங்க சொல்லுங்க, அதுக்கு நான் என்ன பண்றது, நான் எவ்வளவுதான் எடுத்து வைக்கிறது. நான் மூணு குழந்தை சொல்ல போகும்போது குழந்தைன்னா மனுஷங்களுங்க, மூணு நாய்க்குட்டிங்க. யோடா ஸ்டைல் பேபி லத்தே
ஐயோ, உங்களை பத்தி பேசும்போதே வந்துட்டாங்களா?
ஸ்டைல் ஸ்டைல் யோடா okay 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 baby okay okay daddy daddy யோடா okay baby okay go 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 go.
right right, சரி சரி சரி.
அது ஆக்சுவலி எப்படி தெரியுமாங்க, சில டைம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல நம்ம வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும் எனக்கு. அது எப்படி டயர்ட்னா வீட்டுக்கு வரும்போது சரி நம்ம வாஷ்ரூம் போகலாம், ஏன்னா ஃபுல்லாக தண்ணினா வாஷ்ரூம் ஆனால் அப்படியே உட்காந்து அந்த சிங்க்ல உட்காருவேன். அப்படியே சரி கொஞ்ச நேரம் அப்படியே தூங்குறது. பன்னெண்டு மணிக்கு ராத்திரி வந்து என்ன இது இங்கேயே தூங்கிட்டேன் நான் பாத்ரூம்ல அந்த சிங்க்ல உட்காந்து தூங்கிட்டேன்.
பாத்ரூம்லயே உங்களுக்கு அவ்வளவு டயர்டா இருக்கே.
அவ்வளோ டயர்டாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் போகும்போது அது அதுக்கப்புறம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஹைதராபாத் வீடு வந்து ஷூட்டிங் எல்லா ஃபேமிலி இங்கே தான் இருக்காங்க. ஸோ அப்படியே நான் அப்படியே உட்காந்து சிங்க்ல அப்படியே உட்காந்துட்டு அப்படியே சரி கொஞ்ச நேரம் ஆகுதுன்னா அப்படியே இருந்தால் தூங்கிட்டு திருப்பி டக்குன்னு ஏந்துனா நம்ம பத்து மணிக்கு ஏறுனா டூ ஹவர்ஸாக அதுக்குள்ளே தூங்கினா எனக்கு தெரியல. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு வந்து இருக்கும். பட் அதுனா பட் அதே சுச்சுவேஷன் வந்து இங்கே வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்கு வரும்போது அந்த குழந்தைலாம் இருக்க போகும்போது அந்த ட்ரஸ்ட்ல போயிடுது, ஸ்ட்ரெஸ்ல போயிடுது.
ம், ம், ம்.
உட்கார்ந்து தூங்க அவங்க கூட அது கொஞ்சுறது அது சிரிது, because they're so innocent.
Right, exact.
So அந்த விஷயத்துல மட்டும் ஆஸ் you said பிகினிங்ல வந்து வீடு எப்படி இருக்கும் அதுனா.
சார், நீங்க எங்க பேசும்போதும் சம்வேர் உங்களுடைய WIFE மேல இருக்க உங்க லவ் தெரியுது.
ஸோ
ஏன்னா நாங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து நீங்க அத்தனை வாட்டி அவங்க சொல்றாங்க. சோ எங்க உங்க WIFE?
எங்க WIFE தான் என்ன அனாதை விட்டு போயிட்டாங்களே. எப்படின்னா ஒண்ணு இல்லை, அது அது அனாதைன்னா ஏன்னா ஆமா நான் அனாதை தான் இப்போதைக்கு. எதுனா எங்க WIFE வந்து என் பொண்ணு கூட வந்து ஆஸ்திரேலியா, என் பொண்ணு ஒரு உடம்பு சரியில்லை.
அச்சோ.
ஸோ ஆஸ்திரேலியால அவங்களும் ஒரு பெரிய எக்ஸாம் இருக்கு.
ஓகே.
ஸோ என் பொண்ணு அங்கே ஒண்டியாக தான் இருக்குது. ஏன்னா குழந்தை பத்தொன்பது வயசு, அங்கே ஆஸ்திரேலியா ஃபேஷன் டிசைன் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, சரி சாப்பிடல, சரி சாப்பிடலன்னா எங்கள் WIFE அதுக்காக நான் எங்கள் WIFE அமிச்சேன் நான். அங்கே போச்செல்லாம் அங்கே போய் குழந்தை பார்த்துருண்ணா, நான் இங்கே ஷூட்டிங்னா நீங்கள் போயிட்டு முடிச்சுட்டு வந்துருங்க.
ம், ம்.
அதுக்கு தான் போயிருக்காங்க. அப்புறம் தான் அமிச்சிட்டு அவங்க அமிச்சுக்கு அப்புறம் வந்து அனாதை தெரியுது எனக்கு.
அவங்க இல்லாத வீடு உங்களுக்கு ரொம்ப ஒரு இதுவா இருக்குல்ல சார். அந்த போட்டோவே காட்டுது உங்க ரெண்டு பேருக்கு எல்லாருக்கும்.
ஓ yes, see if you speak truly, N WIFE வந்து நான் வந்து ஒரு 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 தேவதை மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
Beautiful photo. Ah. பியூட்டிஃபுல்.
ஆனா உண்மையில அவங்க தேவதை கிடையாது, அது ஷியோர்.
ம்.
பட் என் மனசுக்குள்ள வந்து ஒரு தேவதையை நான் ஃபீல் பண்றேன். ப்ளஸ் அவங்க என்னென்ன செய்யற விஷயத்த நான் அட்மயர் பண்றேன்.
ம், ம், ம்.
சில டைம் வந்து அவங்க பேச போகும்போது மற்ற நார்மல் லேடிஸ் மாதிரி நொய் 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 நொய்னு இருப்பாங்க. பட் அந்த நொய் நொய்னு வந்து நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு சிக்கன் நல்லா சாப்பிட போகும்போது அது எலும்பு இருக்கும்போது விட்டுணும். அது விட்டுட்டு அந்த மீன் இதுல எல்லாம் சாப்பிட போகும்போது அதுல ஒரு முள்ளு குறை சொல்றது, அது எலும்பு குறை சொல்றது, அது that is not how life is.
Right.
So you enjoy what you.
Okay. இங்க உடம்பு ஃபுல்லா ஃபிராக்சர் ஆயிருக்கு. அது லிட்டரலி அவங்களுக்கு எவ்வளவு அது ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கா இருக்கும். என்னடா இவர் போறாரு, உடம்புல ஏதாச்சும் ஒண்ணு ஆகுது, போறாரு, உடம்புல ஏதாச்சும் ஒண்ணு ஆகுது.
But generally வந்து சின்ஸ் I said it's mind செட்னா எனக்கு எந்த எலும்பு உடைகிறதோ இல்லை வந்து என்ன இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து I don't give any toxic to my family.
ம், ம், ம்.
என்னோட பர்சனல் லைஃப் வந்து நான் என்ன அடிபட்டு, ஏன்னா அது நான் நான் டிசைட் பண்ணுற விஷயம், நான் நான் வந்து ரசிச்சு பண்ணுறேன். நான் என்னோட உடம்பு வந்து இதெல்லாம் உடஞ்சிருக்கு, இதெல்லாம் நான் இப்போ கூட இந்த விரல்ல வந்து உடஞ்சிருக்கு, கிராக் தான் இருக்கு. பட் நான் வந்து டாக்டர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாரு, ஏன்னா இப்போ கூட உடஞ்சதான் இருக்கு.
ஆமா.
But I didn't want small thing.
ah, சரி.
But இதுதான் எனக்கு அவார்டு.
In my whole body, my scars my scars and ஏன்னா ஏர்போர்ட்ல போகும்போது கூட எல்லா டிடி டிடினா சவுண்டு இங்கே விட ஆமா இருக்குங்க ஸ்க்ரூஸ், அப்போ இங்கே இங்கே இருக்குங்க இங்கே. அவங்க வந்து சரி ஓகே அவங்க செக் பண்ணுவாங்க.
மொத்தம் எத்தனை plates இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா சார் உண்மையிலேயே உடம்புல?
But I don't know. சில டைம் வந்து அது உடஞ்சிருக்கும், ஹெவி உடஞ்சிருக்கும், பட் பிளேட் போடாமல் இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா அது கொஞ்சம் ஃபீல் பண்ணுறோம்.
ஸ்க்ரூஸ் இருக்கும், நிறைய ஸ்க்ரூஸ் இருக்கும்.
ஸ்க்ரூஸ் எல்லாம் நிறைய இருக்கும். So examples, there lots of screws. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 என்ஜின்குள்ள ஒரு பெரிய பிஸ்டன் மாதிரி இருக்கும்,
அந்த மாதிரி தான் உடம்பு.
அந்த மாதிரி இருக்கும். But I I I don't see பார்த்து the the entire body's bone ஃப்ராக்சர்ல நான் எனக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபிஃப்டி, தெரியாம விஷயம்லாம் இருக்கும். ஏன்னா இந்த முப்பது வருஷத்துல சில டைம் மறந்துடும்.
சரி சரி.
பட் ரொம்ப ரொம்ப மேஜர் இஸ்ல எனக்கு தெரிஞ்சு with my knowledge I have. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், ஆல் இதெல்லாம் ஸ்க்ரூஸு, இதெல்லாம் ஸ்க்ரூஸு, இதெல்லாம் மெட்டல், இதெல்லாம் கீழே.
அப்பா.
இப்போ ஸ்க்ரூஸ் லூஸாக இருக்கு இங்கே இந்த அதே மாதிரி வந்து இங்கே எல்லாம் இங்க பாருங்க, எல்லாரும்
ஓகே. எல்போலே சார் என்ன சார் இது?
நான் சொல்லல ஒரு பிஸ்டல் மாதிரி
அப்பா, கிட்டத்தட்ட இவ்வளவு பெரிய ஸ்ப்ரிங் மாதிரி இங்கேயும் வச்சிருக்காங்க இவருக்கு.
ஆஹ் இங்க ஸ்க்ரூஸ் இருக்கும், இங்க கை உடஞ்சிருக்கு, இதெல்லாம். ஸோ அது ஏன்னா நான் எதுக்கு இது வைக்கிறேன்னா ஏர்போர்ட்ல போகும்போது சார் இதுதான் சார் இதுதான் சார் காட்டு.
I feel like காட்டுருவீங்களா? உங்களுக்கு
ஏன்னா அவங்க டவுட்டு, இங்க ஒரு இடத்துல காமிச்சா ஓகே, அதுக்கப்புறம் இங்க இந்த கை காட்டும் போது இங்க இருக்குது, அதுக்கப்புறம் என்ன இங்க டி, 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 இங்க இருக்கு.
உடம்பு ஃபுல்லா காமிச்சா? எவ்வளவு நாள் ஆச்சு சார் அது ரெக்கவர் ஆக உங்களுக்கு?
It took so much. இங்க இன்னைக்கு கூட அந்த எஃபெக்ட் இருக்கு.
Okay okay.
So I'm like that handicap. Life வந்து ஒரு ஹேண்டிகேப்பாக வெளியில தெரியாது, அது உள்ளுக்குள்ள இருக்கும். லைக் எக்ஸாம்பிள்ஸ், இந்த நைட் தூங்க போகும்போது நிம்மதி தூங்க முடியாது. இந்த கை வந்து இப்படி நிமித்து நம்ம வந்து கொஞ்சம் தூக்கம் இல்லைங்க, அது தூக்க முடியாது. எதுக்குன்னா அது தூக்கம்னா அது கைண்டு வந்துடும். இந்த லைஃப் வந்து ஒரு மீனிங்ஃபுல்லோட வாழும். அதனால தான் எனக்கு வந்து என்னோட வீடு என்ன எது இருந்தாலும் காட்டு, எதுவுமே என் பேர்ல இல்லை, எல்லாம் அவங்களுக்கு தான். எதுக்குன்னா they deserve to like you know to to get all those things from my part.
Great sir. Actually so வந்த உடனே இங்க இருந்து உங்க ஒய்ஃப்க்கு ஒரு ஹாய் சொன்னீங்க. அவங்க பாப்பாங்களா ஆஸ்திரேலியால இருந்து இங்க?
ஐயோ அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா நான் வந்து home- நான் அடிக்கடி ராத்திரியில சில சாப்பிட போகும்போது நான் கை இப்படி காட்டுவேன்.
ஆ
அதாவது என் மனசுக்குள்ள வந்து என்ன அவங்க பார்க்கறாங்க.
பேசுவீங்களா இங்க இருந்து உங்களுக்கு?
ஆ பேசுவேன் நான். ஒரு குழந்தை ரொம்ப நான் பேசுவேன்.
இப்ப நாங்க இங்க இன்டர்வியூ வந்திருக்கோம், பெர்மிஷன் ஏதாச்சும் கேட்கணுமா மேம் கிட்ட?
அவங்க கண்டிப்பா அவங்க பார்ப்பாங்க. பட் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க கொஞ்சம் டீசென்ட், ஏன்னா நீங்க இருக்கிறதுனால அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஹாய் மேம், உங்களை பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு, நீங்க வந்தோடனே கேளுங்க.
யா யா யா
அவங்க நேம் தெரிஞ்சுக்கலாமா? நீங்க செல்லம் செல்லம் தான் கூப்பிடுறீங்க. அவங்க name Parvathi.
அவங்க Parvathi,
Okay, beautiful, cute sir.
Parvathi Indira. But she's a very, uh, I should say I'm lucky.
கண்டிப்பா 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 sir.
I say I'm lucky. This is where uh, evening time you can feel it's it's very uh, uh, in the evening time you can feel it's very peaceful because light எப்போ வந்து லைட் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும், நல்லா ப்ளீச்சாக இருக்கும் ஈவினிங்ல.
ஈவினிங்ல இன்னும் நல்லா ஒரு எஸ்தட்டிக்கா இருக்கும்.
அப்போ அங்கே இருக்கிற விளையாடுவாங்க குழந்தைங்களாம், எல்லாம் விளையாடுவாங்க இருக்கும். So it's it's also can give you ரிலீஸ், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னா நான் நினைக்கிறேன்.
கபாலி படத்துல ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, இவங்க தான் இப்படி ட்ரெஸ் போடணும்னு யார் சொன்னா, ஆமாடா நான் கோட் போடுவேன்டா. அது நீங்க அந்த டைலாக் பேசினா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன் மாஸ்டர். ஏன்னா வழக்கமா ஸ்டண்ட் டைரக்டர்ஸ்ன்னு சொன்ன உடனே அது டிபிக்கலா சொல்லுவாங்க, கழுத்து ஃபுல்லா செயின், ஆஹ் பார்க்க கொஞ்சம் ஜெய்ஜென்டிக்கா இருப்பாங்க. பட் இங்க அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இப்போ உங்களை வந்து ஒரு பெரிய லைக் ஒரு பிசினஸ் மேன் அப்படியே ஒரு கையில ரோல்ஸ் ராய்ஸ் வந்து நீங்க இறங்கி வந்தா ஓகே சார் வணக்கம் சார், எங்க உங்க ஆபீஸ்ன்னு கேட்கலாம். ஸோ you look like ஒரு பக்கா- ஒரு பக்கா பிசினஸ் மேன் மாதிரி. ஸோ உங்களோட ட்ரெஸ்ஸிங்க்கு பின்னாடி இருக்க விஷயம் ஏதாச்சும் இருக்கா?
No, nothing. It's it is two things. ஒன்று வந்து I like to be different.
Okay.
ஒன்று சின்ன வயசுல என்ன இருக்கும்னா, தூங்க போகும்போது இது நாளைக்கு நான் மெக்கானிக் தான் வேலை செய்கிறேன்.
ஆமா.
சின்ன வயசுல நான் I start go to work. ஆனால் அந்த மெக்கானிக் வேலை செய்ய போகிறதுக்கு முன்னாடி அந்த நைட்டு வந்து அயன் பாக்ஸ் கிடையாது நம்மளுக்கு.
ஆ, ஆ.
ஸோ அந்த பெட்டை பாய்க்கு அடியில் வந்து துணியில போட்டு லைட்டாக தண்ணி போட்டு தேய்ச்சிட்டு அந்த பாயை வந்து அது மேலே போட்டு அப்படி போடுவோம். அதுக்கப்புறம் வந்து காலைல வந்து அந்த ட்ரெஸ்ஸு போட்டு மெக்கானிக் போகிறது. ஆனால் அது போகும்போது அது நீட்டாக போகணும்.
அப்ப போனா நீட்டா தான் போவீங்க. சூப்பர் சூப்பர்.
ஆனால் அங்கே மெக்கானிக் போட்டுக்கு அப்புறம் வந்து ட்ரெஸ் போட்டு அந்த மெக்கானிக் ட்ரெஸ் அழுக்கு ட்ரெஸ்ல போடணும். ஸோ இந்த மாதிரி கூட எனக்கு இந்த சில டைம் வந்து தூங்க போகும்போது கூட லைக் எக்ஸாம்பிள்ஸ் நான் வந்து ஊர்ல இருந்து வரேன் தானே, ஏன்னா மோஸ்ட் ஆஃப் ஷூட்டிங் தான்.
ம் ம் ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஊர் போகும்போது நான் அப்போதான் வந்து குளிப்பேன், இதெல்லாம் ரெடினா எங்கள் ஒய்ஃப் சாப்பிட போங்க, நான் துணி அயன் பண்ணுவேன். அயன் பண்ணும்போது எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, சில திருப்பி எங்கே போறீங்க நீங்க? என்ன இல்லை சில நான் எங்கே போகலண்ணா. அப்போ ஏன் துணியெல்லாம் அயன் பண்ணுறீங்கண்ணா? அதான் சில நான் வந்து நைட் ட்ரெஸ் அயன் பண்ணுறேன் போகிறதுக்கு. என்னை ரொம்ப பிடிக்கும்னா எங்கள் ஒய்ஃப் இன்னொரு என்ன, நாங்கள் வந்து தூங்கும் போகும்போது காலையில் ஏந்துப்போம், அந்த பெட்ல இருந்து ஏந்து போகும்போது suppose I finish my bed, sleeping time முடிஞ்சிச்சின்னு நினச்சிங்க, நான் ஏந்து போகும்போது என்னோட தலகணி என்னோட அந்த பெட்டு எல்லாம் நீட்டாக இது போட்டு ஃபோல்ட் பண்ணி அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் நீட்டானா அதுக்கப்புறம் வேலை செய்கிறவங்க இருக்காங்க, பட் அது என்னோட வேலை. My wife loves me in this. இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் என்ன ரொம்ப பிடிக்கும் என் wife.
பியூட்டிஃபுல்.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.